Taste the Milky Mist ice cream.
பிரபல யூடியூபர் இர்ஃபான் தனக்கு பிறக்கப் போகும் குழந்தையின் பாலினத்தை அறிவித்த நிலையில் அவர் மீது நடவடிக்கை எடுக்க காவல்துறைக்கு சுகாதாரத்துறை பரிந்துரைத்திருப்பதாக தகவல்கள் வருகின்றன. Irfansview என்கிற யூடியூப் சேனல் மூலம் தமிழ்நாட்டு உணவு பிரியர்கள் மட்டுமின்றி பலருக்கும் பரிச்சயமானவர் இர்ஃபான். இந்த சேனலை மொத்தம் நாற்பத்தி இரண்டு லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் பின்தொடர்கிறார்கள். இது மட்டுமின்றி இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளங்கள் வாயிலாகவும் அறுபது லட்சத்துக்கும் அதிகமான ஃபாலோயர்ஸ் உள்ளனர். பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று அங்கு பிரபலமான உணவை சுவைத்து பார்த்து ரிவ்யூ சொல்வது, திரைப்பிரபலங்கள் முதல் அரசியல்வாதிகள் வரை பலரை பேட்டி எடுப்பது என இரண்டாயிரத்தி நானூறுக்கும் அதிகமான வீடியோக்களை வெளியிட்டுள்ளார். இவருக்கு கடந்த ஆண்டு மே மாதம் திருமணம் நடைபெற்றது. ஆலியா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த திருமண நிகழ்ச்சிக்காக இர்ஃபான் குடும்பத்துடன் நேரில் சென்று ஆளுநர் ரவி, நடிகர் கமல்ஹாசன் ஆகியோரை அழைத்திருந்தார். அப்போது இந்த புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் வைரலானது. இவரது ஹல்தி விழாவில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பல்வேறு யூடியூப் சேனல்களை சேர்ந்த பிரபலங்களும் கலந்து கொண்டனர். பிரம்மாண்டமாக நடந்த திருமணத்தை தொடர்ந்து இருவரும் மாலத்தீவில் ஹனிமூன் கொண்டாடினர். துபாய், சீனா என வெளிநாடுகளுக்கும் சென்று வந்தனர். திருமணத்துக்கு பிறகு மறு வீட்டிற்காக மணப்பெண் வீட்டிற்கு சென்றுவிட்டு சென்னை திரும்பிய போது இர்ஃபான் கார் மறைமலை நகர் அருகே விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் மூதாட்டி ஒருவர் உயிரிழந்தார். கார் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டார். அப்போது இந்த சம்பவம் குறித்து பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த நிலையில் கடந்த ஜனவரி மாதம் இன்ஸ்டாகிராமில் வீடியோ ஒன்றை வெளியிட்டார் இர்ஃபான். அதில் பாய் ஆர் கேர்ள் என எழுதியிருந்த பலூனை வெடித்து தனது மனைவி கர்ப்பமாக இருந்ததை அறிவித்தார். இந்த நிலையில் நேற்று தங்களது குழந்தையின் பாலினத்தை வெளியிட்டு சர்ச்சை ஏற்படுத்தியுள்ளார். இந்தியாவில் பிறக்கப் போகும் குழந்தைகளின் பாலினத்தை வெளியிட தடை செய்யப்பட்டுள்ளது. பாலின தேர்வு தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கில் நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டத்தை மீறி இந்தியாவில் பிறக்கப் போகும் குழந்தையின் பாலினம் குறித்து அறிவிக்கப்பட்டால் அபராதம் அல்லது ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும். இந்நிலையில் துபாய் சென்ற இர்ஃபான் ஆலியா தம்பதியினர் அங்குள்ள மருத்துவமனையில் ஸ்கேன் செய்து தங்களுக்கு பிறக்கப் போகும் பாலினம் குறித்து தெரிந்து கொண்டனர். அதை பார்ட்டியாக வைத்து குடும்பத்தினர், நண்பர்கள் மத்தியில் இர்ஃபான் அறிவித்தார். அதற்கும் ஒரு பலூன் சுடும் விளையாட்டை வைத்து அதை வீடியோ எடுத்து வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோவை இருபது லட்சத்துக்கும் அதிகமானோர் பார்த்துள்ளனர். இந்தியாவில் பாலினத்தை வெளியிட தடை விதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் இர்ஃபான் வெளியிட்டது தவறு, அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நெட்டிசன்கள் பலரும் வலியுறுத்தினர். இந்நிலையில் இர்ஃபானுக்கு விளக்கம் கேட்டு சுகாதாரத்துறை சார்பாக நோட்டீஸ் அனுப்பப்பட உள்ளதாகவும் காவல்துறையிலும் புகார் கொடுக்கப்பட உள்ளதாகவும் சுகாதாரத்துறை வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. Irfan cook with Comali நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு போட்டியில் பங்கேற்று வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Taste the Milky Mist ice cream.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.